எஃப்ஐஆர், அதாவது முதல் தகவல் அறிக்கை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புகார் கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து முதல் தகவல் அறிக்கை. அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் அதுதான் வந்து எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு குற்றமானது நடந்துருச்சு அப்படின்னா, அப்போ வந்து பாதிக்கப்பட்டவர் வந்து யாரால் பாதிக்கப்பட்டாரோ அவர் மேலே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் அதுக்கு பேர் தான் வந்து ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு, எஃப்ஐஆர், முதல் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர் வந்து புகாரை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, அந்த புகாரை வந்து வாய்மொழி மூலமாகவும் கொடுக்கலாம். அதே போல் எழுத்து மூலமாகவும் காவல் நிலையத்தில் கொடுக்கலாம். காவல் நிலையத்தில் காவல்துறையினர் வந்து அதை வந்து பதிவு செஞ்சு புகார் கொடுத்தவருக்கு அதை வந்து வாசித்து காண்பித்து கையொப்பமோ அல்லது கைரேகையோ பெற வேண்டும். அதே போல் இந்த எஃப்ஐஆரோட ஜெராக்ஸ் காப்பி ஒன்றையும் புகார் கொடுத்தவருக்கு அவங்க வந்து தர வேண்டும். ஒருவேளை போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கும்போது அந்த புகாரை வந்து இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ இவங்க எல்லாம் வந்து வாங்க மறுத்தாங்க, அதே போல் அலட்சியம் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த புகாரை வந்து காவல் கண்காணிப்பாளர், அதாவது எஸ்ஐக்கு வந்து தபால் மூலமாகவும் அனுப்பி வைக்கலாம். இதனால் உயர் அதிகாரிகள் வந்து மேற்பார்வையிட்டு நமக்கு வந்து உதவ முன் வருவார்கள். அதே போல் குற்றவாளிகளை கைது செய்வதற்கு இந்த தகவல் அறிக்கை வந்து பதிவு செய்யப்படும். அதே போல் இந்த முதல் தகவல் அறிக்கையை வந்து யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதே போல் இந்த எஃப்ஐஆரில் என்னென்ன டீட்டெயிலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குற்றம் புரிந்தவர் வந்து எந்த குற்றம் புரிந்தார், அதாவது அவர் புரிந்த குற்றமானது எந்த செக்ஷன் கீழே வருது, அதே போல் சம்பவம் நடந்த இடம், நாள், பாதிக்கப்பட்டவரோட பேர், முகவரி, இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து அந்த எஃப்ஐஆரில் பதிவு பண்ணப்பட்டிருக்கும். அதே போல் இந்த வழக்குக்கு சட்டப்படியாக ஒரு குற்ற எண்ணும் வந்து பதிவு செய்வாங்க. அடுத்து அதே மாதிரி குற்றவாளி ஒருத்தர் வந்து தன்னை வந்து தாக்கிட்டு திடீர்னு போயிட்டார், அவரை வந்து நான் பார்க்கல, ஆனால் அவரோட அடையாளம் மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னா கூட அதையும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். காவல்துறையினர் வந்து திறமையாக புலனாய்வு செஞ்சு அந்த குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்க. அதே போல் பொய்யான தகவல் அறிக்கையை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா அந்த நபர் வந்து இந்திய தண்டனை சட்டத்தின்படி செக்ஷன் 182, 211இன் படி தண்டிக்கப்படுவாங்க. காவல் நிலையத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பாதிக்கப்பட்ட நபர் போய் புகார் கொடுக்கலாம். காவல்துறையினர் தன்னோட கடமையை செய்வதற்கு தான் அவங்க வந்து அங்கே இருக்காங்க. அதனால் பாதிக்கப்பட்ட நபர் வந்து எந்தவித அச்சமோ பதட்டமோ பட தேவையில்லாமல் காவல்துறையினரை அணுகலாம்.